வணக்கம் சார். நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேங்க சார். நான் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் திருமணம் ஆச்சு. ரெண்டு பிள்ளைங்க எனக்கு. உடனே உடனே ரெண்டு பசங்க ஆப்ரேஷன் பண்ணி எடுத்ததுங்க சார். ரெண்டாவது பையன் பிறந்தப்போ எனக்கு தைராய்டு பிரச்சனை இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் டாக்டர்கிட்ட செக் பண்ணிவிட்டு நான் ஒரு ஆறு வருஷம் நான் தைராய்டுக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அல்சர் வந்துருச்சு. உடம்பு ரொம்ப வயிற்றுல புண்ணாயிட்டு என்னால் சரியாக சாப்பிட முடியாத சூழ்நிலை உருவாயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப சிரமமாயிடுச்சுங்க சார். இப்போ டேப்லெட்டும் எடுத்துக்க முடியாது, சாப்பாடும் எடுத்துக்க முடியாது. அப்படி ஒரு கண்டிஷனில் ஆகிட்டு நானே என்ன பண்ணிட்டேன், அந்த டேப்லெட்டை விட்டுட்டேங்க சார். என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல, அதனால் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய உடம்பு சுத்தமாக இளைச்சிருச்சு. நான் ரொம்ப ஒல்லியாக போயிட்டேங்க சார். என்னோடய பிள்ளைங்க அப்புறம் வளர்ந்து ஸ்கூலில் விடும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்க பேக் தூக்கிட்டு போவேன். பேரண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச பேரண்ட்ஸ்லாம் என்னை சும்மா கிண்டல் பண்ணுவாங்க. நீயும் ஸ்கூல் போகிற புள்ள மாதிரியே இருக்க, நீ பத்தாவது படிக்கிற புள்ள மாதிரியே இருக்க, இந்த பேக் மாட்டிக்கிட்டு ஸ்கூல் போகிற பொண்ணு மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. சும்மா விளையாட்டு தான் சொல்லுவாங்க. பட் ஆழ் மனசில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் அப்படி தான் இருப்பேன். எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப இளைச்சி போயிட்டு வெறும் எலும்பும் தோலுமா இருப்பேன். ஆக்சுவலாக நான் என்னோடய திருமணத்துக்கு முன்னாடி நான் நல்லா இருப்பேங்க சார். என்னோடய மேரேஜ் முன்னாடி பார்க்குறதுக்கு உண்மையாகவே நல்லா இருப்பேன். இந்த தைராய்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு உடம்பு சுத்தமாக போயிடுச்சு. எத்தனையோ டாக்டர்ஸை நான் போய் பார்த்துருக்கேன். சார் எனக்கு கொஞ்சம் மெடிசன் தாங்க, நல்ல மெடிசனாக கொடுங்க உடம்பு கெயின் பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறைய கேட்டிருக்கேன் நான். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இல்லைம்மா உனக்கு தைராய்டு இருக்கு, நீ டேப்லெட் எடுத்துக்கோங்க கண்டினியூவாக, அதை நிறுத்தக்கூடாது, உங்களுக்கு உடம்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்னே சொல்லிடுவாங்க. எனக்கு அதை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு சொல்யூஷனே இல்லைன்னு நினச்சி நினைப்பேன். டாக்டர்ஸ்லாம் இல்லைம்மா உனக்கு இப்படி தான் இருக்கும் உடம்பு, தைராய்டு வந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோடவே நாட்கள் ஓடும். அப்போ பார்த்திங்கன்னா என்னோடய கணவர் பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். அவர் ஒரு அவரோட நான் ஒரு ஃபங்க்ஷன் போக மாட்டேன், வெளியில் அங்கே இங்கேன்னு போக மாட்டேன். ஏன்னா எனக்கு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும். போனால் போகிற சாரோட ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்கா, ஏதாச்சும் சொல்லிடுவாங்க. அவருக்கு அவர் நல்லவர் ரொம்ப, நம்மளால் அவருக்கு மனசு எதுவும் கஷ்டம் ஏற்படக்கூடாதுன்னு நான் போக மாட்டேன். அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்துப்பேன் மோஸ்ட்லி. எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு பொது இடத்துல இப்போ நம்ம ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனாக போனால் கூட அங்கே ஏன் இப்படி இருக்க, என்னாச்சு உனக்குன்னு தான் கேட்பாங்க. அந்த வார்த்தையே நமக்கு கஷ்டமாக இருக்கும் சார். என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது நான் கடவுள்கிட்ட கேட்பேன், ஒரு வாழை இல, முழு வாழை இல வச்சு, அது ஃபுல்லா எல்லா வகையான உணவையும் வச்சுட்டு, நமக்கு பசியே எடுக்கலன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் என்னோட வாழ்க்கையும். எனக்கு நல்ல சிறப்பான வாழ்க்கை. பட்டு எனக்கு உடல் ரீதியாகவும், மன ரீதியாகவும் ஒரு பசியே இல்ல. அப்போ நான் ஏன் வாழ்ந்துட்டுருக்கேன்னு ஒரு கொஷின் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். என் கணவரை நான் சந்தோஷமாக பார்த்துக்கல. அ- அதாவது வீட்டு வேலையெல்லாம் செய்கிறேன். எல்லாருமே அது வேறு வேலைக்காரி கூட செய்வாங்கல்ல, வேலைக்காரங்க கூட அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. பட் அவரை நான் சந்தோஷமாக பார்த்துக்கல. என்னால் ஒரு வீட்டு வேலைங்களை கூட அ ஒரு நல்லா ஆக்டிவாக செய்ய முடியல. ஏன்னா நான் ரொம்ப பலகீனமாயிட்டேன். இடையில எங்கள் அப்பா இறந்தார், சுத்தமாக பலகீனமாயிட்டேன். ஒரு கடைசி கட்டத்தில் நின்றுட்டு இருக்கேன் நான். எனக்கு நான் இதுக்கப்புறம் நான் வாழ்வேனா இருப்பேனான்ற ஒரு கண்டிஷனில் போயிட்டுருக்கேன். உடம்பு அப்படி போயிட்டுருக்கு. அப்போது நான் எனக்கு நான் தேடிக்கிட்டே இருப்பேன். கடவுள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பாரு, ஏதாவது ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பார். நான் தேடிக்கிட்டே இருப்பேன். இப்போ யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்பொழுது ஒரு வீடியோ, அதாவது யூடியூப்பில் அது ஆடியோவாக தான் வந்தது, அது வீடியோ கூட இல்லை, ஆடியோவாக இருந்தது. அதில் ஒரு பொண்ணு பேசினாங்க, இந்த மாதிரி உடம்பு கெயின் ஆச்சு, வெயிட் கெயின் பண்ணேன் டேப்லெட் எடுத்து அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அதில் ஒரு ஃபோன் நம்பர் இருந்தது. இதை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, யாரும் ஆக்சுவலாக அந்த மாதிரி நம்ப மாட்டாங்க. ஒரு ஆடியோவையும் ஒரு ஃபோன் நம்பரையும் வச்சு யாரும் நம்ப மாட்டாங்க. பட் நான் எப்படின்னா, நான் ஒரு நடுக்கடலில் தத்தளிச்சிட்டு இருக்கேன். தூரத்தில் எனக்கு ஒரு ஒரு சின்ன வெளிச்சம் தெரியுது. அப்போ நான் அதை நோக்கி தான் நான் போகணும்னு நினைப்பேன். ஏன்னா நான் ஏன்னா அந்த கண்டிஷனில் இருக்கேன் நான். அதனால் நான் எனக்கு அது ஒரு சின்ன ஒளியாக இருந்தால் கூட நான் அதை நோக்கி போகணுன்ற உந்துதல் எனக்குள்ளே இருந்தது. அப்போ நான் அதை உடனே நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். பண்ணிக்கலாமா, இயற்கை மருந்து தான், ஆ சித்தா மெடிசன் தான், குணமாயிடுமா, நீங்கள் வந்து ஒன் மந்த்லேயே உங்களுக்கு நல்லாயிடும் உடம்புன்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருந்தது. நான் எதை பற்றியும் யோசிக்கல, காசு பணம் அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. உடனே நான் பே பண்ணி வாங்கிட்டேன். நம்பவே மாட்டீங்க. அதாவது நீங்கள் அதை கேட்குறவங்க நம்புறீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து யாராவது ஒருத்தர் விளிம்பு நிலையில் நின்றுட்டு என்னை யாராவது லைஃப்பில் என்ன நான் நல்லா இருப்பேனா அப்படின்னு ஒரு நெகட்டிவ் பர்சன் பாசிட்டிவாக மாறுறதுக்கு ஏங்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி யாராவது ஒருத்தருக்கு இது பயனாக இருக்குன்னு தான் நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். அப்போது நான் அந்த அந்த மெடிசன் சாப்பிடும் பொழுது ஒரு ஒன் வீக்லேயே பார்த்தீங்கன்னா என் முகம்லாம் நல்லா தெளிவாயிடுச்சு. உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஆக ஆரம்பிச்சது. இது பார்த்தீங்கன்னா வெறும் மாத்திரை உடனே போட்டால் சைடு அப்படிலாம் நினைக்காதீங்க. அதை சாப்பிடும்பொழுது நல்லா பசிச்சுது எனக்கு. நான் வீட்டில் சமைச்ச உணவுகளே நான் நல்லா எடுத்துக்கிட்டேன்.
காய்கறி, பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, பாலு, முட்டை எல்லாம் அவர் அதில ஒரு ஒரு டைம் டேபிள் குடுத்துருந்தாங்க. சாப்பிட்றதுக்கான ஒரு சார்ட் குடுத்துருந்தாங்க. அத நான் ஃபாலோ பண்ணேன். இப்ப நெறைய நேரம் எடுத்துக்க முடியலன்னா கூட நான் அத எடுத்துக்கிட்டேன். அதாவது எதையுமே வந்து நான் எனக்கு இந்த கடையில வாங்கி சாப்பிட்ற பொருள்லாம் எனக்கு புடிக்காது. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நான் சாப்பிட மாட்டேன். நான் வீட்ல என்ன இருக்கோ அத நான் நல்லா நிறைவா எடுத்துக்கிட்டேன். எனக்கு சாப்பிட தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி எனக்கு பசியே எடுக்காது. நான் சாப்பிட்றத பார்த்து எனக்கே சந்தோஷமா இருக்கும். அப்ப நான் ரொம்ப நான் மகிழ்ச்சியா இருந்தேன் நானு. One week, two week, three week, one month ஆகும்பொழுதெல்லாம் நான் ஆளே சூப்பராயிட்டேன். சூப்பர்னா எப்படி? செம்மையாயிட்டேன். அது எனக்கு வார்த்தையால சொல்லவே முடியல. அந்த நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஜாயின் பண்ணேன். ஏன்னா டீச்சர் முடிச்சிருந்தேன் நான் பிஎட் முடிச்சிருந்தேன். ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன். பார்த்தீங்கன்னா, எல்லாம் நான் ஃப்ரெஷ்ஷா தான் ஜாயின் பண்ணேன். எல்லா டீச்சர்ஸோட செம்மையா போவேன் பார்த்தீங்கன்னா. செம்ம ஹாப்பியா இருப்பேன். பாசிட்டிவா இருப்பேன். எல்லாரும் டீச்சர்ஸே சொல்லுவாங்க, டெய்ஸி மிஸ் எவ்வளோ ஜாலியா இருக்காங்க, எவ்வளோ ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஹாப்பியா இருப்பேன் நானு. அவங்கள மாரி ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி ஆயிட்டேன் நானு. உண்மையாவே இது எனக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆசீர்வாதம். இப்போ படத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிரேக் முன்னாடி ஒரு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா, அ கஷ்டத்துல ரொம்ப வலிமையே இல்லாம இருப்பான். ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா, ஒரு பாடி பில்டர் ஆயிடுவான். ஒரு ஏதோ ஒரு கேம்ல ஜெயிச்சு வின் ஆயிடுவாங்க. ஏதோ ஒண்ணு. அ அந்த மாதிரி ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறிடுவாங்க பாருங்க கிளைமேக்ஸ்ல. அந்த மாரி இந்த டேப்லெட்டுக்கு முன்னாடி, டேப்லெட் பின்னாடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னோட லைஃப் செம்ம ட்ரான்ஸ்ஃபர் செம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. நல்லா மாறிடுச்சு. நீங்க நம்பவே மாட்டீங்க. நான் ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இந்த டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஃபைவ் இயர்ஸா செம்ம லைஃபு. ஜாலியா அப்படியே ஃபங்க்ஷன்லாம் போனா கலகலா நிப்பாங்க. நீங்க என்ன வேணாலும் நினச்சுக்கங்க. செம்ம ஜாலியா போவேன். ஹாப்பியா இருப்பேன். சிரிச்ச முகமா இருப்பேன். என்னோட அந்த ஹாப்பியா அதை சொல்லவே முடியல என்னால. என்னோட நாற்பதாவது வயசுல நம்பவே மாட்டீங்க. நான் எனக்கு வந்து பீரியட் சரியா வரல. சரி நான் வந்து மெனோபாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். ஒரு ரெண்டு மாதம் வரல. நானே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் வீட்ல, நெகட்டிவ்னு வந்தது. சரி மெனோபாஸ் ஸ்டார்ட் ஆகும், டாக்டர்கிட்ட போய்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டேன். ஏன்னா நான் மோஸ்ட்லி நான் இங்கிலீஷ் மெடிசன் நோக்கி போகிறதில்ல. எனக்கு அது ஒத்து வராது எனக்கு. சரி போய்க்கலாம், இந்த நெகட்டிவ் வந்துருச்சேன்னு இருந்துட்டேன். அப்படியே ஒரு ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கிட்டே போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நாலு மாதம் முடிவில் தான் டாக்டர்கிட்ட போனேன். என்னடா இது இத்தனை மாதம் வராமல் இருக்கே, என்ன பிரச்சனை ஆகிட போகுதுன்னு பார்த்தா, டாக்டர் கன்சீவாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க. இது மற்றவங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். பட் எனக்கு குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு பையன், மூணாவது இன்னொரு குழந்தை இருக்கும்பொழுது நான் சந்தோஷமாக எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா கடவுள் எனக்கு அந்த மாத்திரை மூலம் எனக்கு அந்த இளமையை திருப்பி கொடுத்தாரு பாருங்க.
நான் திரும்ப ஒரு புது பொண்ணாக என்னோடய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு என்னோடய லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஞ்சு மாசத்துல ஒரு குழந்தை, நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு யாருக்காவது இருந்தால் ஏதாவது ஒரு குறைபாட்டோடு பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த குழந்தை அஞ்சு மாசத்துல ஸ்கேன் பண்ணி பார்க்கும்பொழுது ஆரோக்கியமாக இருந்ததுங்க. அஞ்சு மாதம் நான் ஒரு இங்கிலீஷ் மீடியம் எதுவுமே நான் செக் பண்ணல, எனக்கு குழந்தை இருக்கிறதே தெரியல. அது எப்படிங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக எல்லாரும் எப்போவுமே விழிப்பாகவே இருக்க மாட்டோம்ல, புரியுதுங்களா? எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துட்டேன். நிறைய இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, வயசாகுது அப்படின்ற மாதிரி இருந்துட்டேன். பட் இது ஒரு அதிசயம்தான். எனக்கு இன்னொரு குழந்தை இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு குழந்தைய அழிக்கிற அளவுக்கு நான் அந்த அளவுக்கு கடவுள் எனக்கு அதிகாரம் கொடுக்கலல்ல. ஒரு குழந்தைய சாகடிக்கிறது எனக்கு அதிகாரம் கொடுக்கல. நான் அதை கண்டிப்பாக செய்ய மாட்டேன்ற முடிவில் இருந்தேன். இந்த குழந்தைய நான் பெற்றே ஆவேன்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைங்களும் ஆப்ரேஷனு, இந்த மூணாவது குழந்தையுமே எனக்கு ஆப்ரேஷன் தான். எனக்கு அந்த நாற்பது வயசில் ஒரு ஆப்ரேஷனை தாங்கிக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி இருந்தது. ஏன்னா அது இந்த டேப்லெட் மூலயமா தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசில் நம்ம ரொம்ப பலகீனமாக இருப்போம், நிறைய மெடிசன்ஸ் எடுத்துப்போம், உடம்பு சரியில்லாமல் இருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு குழந்தைய பெற்றுக்கிற ஒரு இது பாருங்களேன், அந்தளவுக்கு உடம்பு நல்லா இருக்குது. எனக்கு அந்த குழந்த ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைங்களும் இருந்தப்போ நிறைய ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு அலைஞ்சிட்ருப்பாங்க. சளி பிடிச்சிருக்கு, ஜுரம் அடிக்கும், ஃபிட்ஸ் வரும், மாற்றி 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 ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருப்பேன். அதனாலே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இவங்க வயிற்றில் இருக்கும் பொழுதும் சரி, பறந்தப்புறம் சரி, பறந்து ஆப்ரேஷன் பண்ணி கூட நான் இங்கிலீஷ் மெடிசன்லாம் அவ்வளோவா எடுத்துக்கல. அவங்க அந்த ஆப்ரேஷனை காயம் ஆறுறதுக்காக ஒரு ஒன் மந்த்து சாப்பிட்டேங்க. அப்புறம் அந்த டேப்லெட்டை விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு அந்த மெடிசன் எனக்கு செட் ஆகாது. எனக்கு பா வழி இல்லாமல் நான் சாப்பிட்டேனே தவிர நான் அதை எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டேன். அதுக்கப்புறமே நான் சாரோட டேப்லெட் தான் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என் குழந்தைங்க இப்போ ஒரு வயசாகிடுச்சு. எனக்கு இப்போ நாற்பது வயசு முடிஞ்சிருச்சு. என் குழந்த ஆரோக்கியமாக இருக்கான், நல்லா இருக்காங்க. ஒரு சளி பிடிக்காது, ஜுரம் அடிக்காது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குதுங்க. அது ரெண்டு பிள்ளைங்கள வளர்க்கும் பொழுது நான் அவ்வளோ சிரமப்பட்டேன் நான். இவன் அப்படியே கிடப்பான், அப்படியே ஏசி ஓடிக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ட்ரெஸ்ஸே இல்லாமல் தூங்குவான். அந்தளவுக்கு அவனுக்கு ஒன்றுமே ஆகாது. அப்படியே இருப்பான். நல்லா தண்ணியில் விளையாடுவான், அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு கிடப்பான். எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவான். பச்சை காய்கறி சாப்பிடுவான், ஃப்ரூட்ஸ் எடுத்து சாப்பிடுவான். காய் கட் பண்ணிகிட்டே இருப்பான், அவன் பாட்டுக்கு எடுத்து சாப்பிடுவான். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிடுவான். ஒரு வயசு தான் ஆகுது, நாலு ரெண்டு ஆறு பல்லு தான் இருக்குது. எல்லாத்தையும் சாப்பிடுவான். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
ஒருவேளை நான் இயற்கையான உணவா எடுத்துக்கிட்டதுனால அந்த குழந்தைக்கு அந்த ஒரு மனநிலை வந்துருச்சான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் என் வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய அதிசயம். நான் பாசிட்டிவ் பாசிட்டிவ்னா பயங்கர பாசிட்டிவாக மாறிட்டேன். செம்மையாக மாறிட்டேங்க. ஒரு வேளை வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, என்னை யார் வந்து என் வாழ்க்கையை மாற்றுவான்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் தைரியமாக அந்த மருந்து வாங்கி சாப்பிடுங்க யாருனாலும். நான் அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரோட ரிலேட்டிவ் பையன் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு பயங்கர பிளட் லாஸ் ஆகிடுச்சு. அவன் தன் நேசிச்சுட்டு இருக்க பொண்ணுக்கிட்ட கூட நீ வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த தம்பி. பட் நான் அவனை பார்த்துட்டு நான் இந்த மெடிசன் வாங்கி கொடுத்தேன், தம்பி நீ இதை சாப்பிட்ற அப்படின்ட்டு. இப்போங்க அப்படியே ஹீரோ மாதிரி இருக்கான். அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு இருக்காங்க வாழ்க்கையில். செம்மையா இன்னமும் என்னை பார்த்தா சந்தோஷமாக வந்து பேசிட்டு போவான் என்னை வந்து அக்கான்னு சொல்லிட்டு. நிறையா அது இதை வந்து யாருக்காவது ஒருத்தருக்காவது பயன்பட்டுச்சுன்னா அதை நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இது விளம்பரம் அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு வார்த்தை வந்து ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி இது யாருக்காவது ஒருத்தருக்கு வெல்லுச்சுன்னா வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இதை வந்து கடவுள் வந்து யாராவது மனுஷன் மூலயமா தான் ம மற்றவங்களுக்கு உதவி செய்வார்ல, அப்படிதான் அந்த கடவுளே வந்து இந்த டாக்டர் மூலயமா எனக்கு இந்த உதவியை செஞ்சுருக்காருன்னு நான் முழுமையாக நம்புகிறேன் நான். அந்த ஏன்னா அந்த டாக்டர் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. இது வரைக்கும் நான் இப்போவுமே ஃபோனில் தான் மெடிசன் கேட்பேன். இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஆனால் அவர் நல்லா இருக்கணும், அவருக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும் கடவுள். என்ன மாதிரி கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் ஒரு விடுதலை, ஒரு மாற்றம் கிடைக்கணும். அவங்களும் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் வாழ தானே பிறந்தோம். அந்த வாழ்க்கையை கண்டிப்பாக வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு அவர் மூலயமா கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். இந்த மற்ற இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றத விட ஒரு இயற்கை மருத்துவத்தை நாடி போனோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். இந்த டாக்டர் கண்டிப்பாக நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட எப்போவுமே வேண்டிப்பேன். எப்போவுமே அவர் நல்லா இருக்கணும். என் மனசார சொல்கிறேன், அவர் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பர்சனை இப்போ இருக்கிற காலத்தில் பாசிட்டிவாக மாற்றுறது பெரிய விஷயம். அதுவும் நோயாளி ஆயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ப வச்சிடுறாங்க. நீ நோயாளி தான், கடைசி வரைக்கும் நீ இப்படி தான் இருக்கணும், அந்த மாத்திரை எடுத்து தான் ஆகணும்னு அந்த நோயாளியை நீ சும்மா இருக்கணும்னா கூட நம்ப வச்சிடுறாங்க. நீ நோயாளின்னு மனநோயாளி ஆக்கி விட்டுறாங்க. ஆனால் நான் இப்போலாம் ஒரு தலைவலி கூட ஒரு சின்ன மாத்திரை கூட போட்டுக்கிறது இல்லை. ஆனால் சாரோட அதை எடுத்துப்பேன் நான். ஏன்னா அது எனக்கு வந்து மருந்துன்னு நினைக்க மாட்டேன். அது அது ஒரு உணவு அப்படின்னு நினச்சி போடுவேன்.
அது உணவு, நான் உணவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினச்சி தான் அந்த மரு அதை அவரோட மெடிசன்ஸ் எடுத்துப்பேனே தவிர மாத்திரை சாப்பிட்றோன்னு நான் நினைக்கவே மாட்டேன். அதை கடவுள்கிட்ட கூட இது உணவு, இது இயற்கை உணவு, அதை நான் சாப்பிட்றேன், அது கண்டிப்பாக என்னோடய உடம்பு குணம், அது சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக வேலை செஞ்சது உடம்புல. நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன், செம்ம பாசிட்டிவாக இருக்கேன். இந்த இந்த வீடியோ கண்டிப்பாக யாருக்காச்சும் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த டாக்டர் நீண்ட ஆயுளோடு நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டி முடிக்கிறேன். நன்றி.